திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சொக்கேச பெருமானின் திருவருளாலே இன்றைய தினம் வளையல் விற்ற லீலை என்ற திருவிளையாடலை காண்போம். இறைவன் இயற்றும் ஒவ்வொரு லீலைக்கும் ஒவ்வொரு தொடர்புண்டு. காரண காரியமின்றி இறைவன் எதையும் நிகழ்த்த மாட்டான் என்பதற்கு இந்த லீலை ஒரு சான்றாகும். தாருகாவனத்து ரிஷிகளின் கொட்டத்தை அடக்க இறைவனானவன் பிக்ஷாடனாராகவும் மகாவிஷ்ணுவானவர் மோகினியாகவும் அவதாரம் செய்து தாருகாவனம் எழுந்தருளுகின்றனர். மோகினியின் வசத்தால் ரிஷிகள் மோகம் கொள்கின்றனர். இறைவனின் அழகை கண்டு பிக்ஷாடனார் ரூபமாக இருந்தாலும் இறைவனின் அழகை மெச்சி தாருகாவனத்து ரிஷிபத்தினிகள் மெய் மறந்து மயங்கி இறைவனின் மீது மோகம் கொள்கின்றார்கள். நிலையை அறிந்த ரிஷிகள் ரிஷிபத்தினிகளை சபிக்கின்றனர், வணிக குல பெண்களாக அடுத்த பிறவியில் பிறப்பீர்கள் என்று. மதுரையம்பதியிலே இந்த ரிஷிபத்தினிகள் வணிகர் குல பெண்களாக பிறக்கின்றனர். இந்த வணிகர் குல பெண்களுக்கு வளையல் அணிய வேண்டும் என்ற ஆசை எழுகின்றது. அந்நேரங்களிலே வளையல் விற்பவன் வருகின்றான். அந்த வணிகப் பெண்களின் கைகளை பிடித்து வளையலை இட்டு அவர்களுக்கு வளையலை ஒவ்வொரு பெண்ணாக வளையலை அணிகின்றான் அணிவிக்கின்றான். அணிவித்த பிறகு அந்த வளையல் விற்பனானவன் ஓடி மதுரை சொக்கேச பெருமானின் சந்நிதியில் மறைகின்றான். வந்தது சொக்கேசன் என்றும் முன்கதையில் தாங்கள் ரிஷி பத்னிகள் என்றும் தங்களுக்கு சாப விமோசனம் அளிக்கவே இறைவன் இந்த ரூபம் கொண்டு இந்நாள்தனிலே அவதரித்து எங்களுக்காக வந்தான் என்பதை உணர்ந்த ரிஷிபத்னிகள் இறைவனை மெய்மறந்து வணங்குகின்றனர். இந்த படலத்திலே ரிஷிபத்னிகளின் சாபத்தை போக்கவே இறைவன் இந்த லீலையை இயற்றுகின்றான். காரணம் ரிஷிபத்னிகளின் சாப விமோசனம். அதனால்தான் இறைவன் இயற்றும் ஒவ்வொரு செயலுக்கும் காரணமுண்டு. அந்த காரணத்தை அறிந்துவிட்டால் நாமும் மனிதர்கள் அல்ல, தெய்வங்களாகி விடுவோம். ஆதலால் இறைவனை கஷ்டம் கொடுக்கின்றானே என்று வஞ்சிக்காமல் இறைவன் செய்யும் செயலில் ஓர் காரணம் உண்டு என்று அந்த மதுரை சொக்கேசனை வணங்கி அவனின் அருளை பெறுவோம். நன்றி.